வணக்கம். தந்தியின் podcast செய்திகளை வாசிப்பது மார்ஷல். முதலில் தலைப்புச் செய்திகள். முன்னாள் முதலமைச்சர் அண்ணாவின் 116வது பிறந்தநாள் விழா இன்று கொண்டாட்டம். சென்னையில் அண்ணா சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்துகிறார் முதலமைச்சர் ஸ்டாலின். 2026 சட்டப்பேரவைத் தேர்தலில் வெற்றி பெறுவதே தமிழக வெற்றிக் கழகத்தின் இலக்கு. மயிலாடுதுறையில் நடைபெற்ற கட்சி கொடியேற்றும் நிகழ்ச்சியில் புஸ்ஸி ஆனந்த் பேச்சு. தந்தை விஜயகாந்துக்கு ஏற்பட்ட உடல்நலக்குறைவே தாம் அரசியலுக்கு வர காரணம். மனம் திறந்தார் தேமுதிக இளைஞரணி செயலாளர் விஜயபிரபாகரன். உத்தரகாண்ட் நிலச்சரிவில் சிக்கி தவிக்கும் சிதம்பரத்தை சேர்ந்த 30 பேர் மீட்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக கடலூர் மாவட்ட ஆட்சியர் தகவல். ஆண்டிப்பட்டி அருகே ஒரே நாளில் 3 சிறுமிகள் ஒரு சிறுவன் காணாமல் போனதால் பெற்றோர் அதிர்ச்சி. வழக்கு பதிவு செய்து 4 பேரையும் தீவிரமாக தேடி வரும் போலீசார். அமெரிக்க அதிபர் தேர்தலில் வெற்றி பெற்றால் வரி குறைப்புகள் செய்யப்படும் என்று ட்ரம்ப் உறுதி. எதிர்கால திட்டங்கள் இன்றி பழைய கதைகளையே ட்ரம்ப் பேசி வருவதாக கமலா ஹாரிஸ் குற்றச்சாட்டு. சீனாவில் நடைபெற்று வரும் ஆசிய சாம்பியன்ஸ் டிராபி ஹாக்கி தொடர் பரபரப்பான லீக் போட்டியில் பாகிஸ்தானை வீழ்த்தி இந்திய அணி வெற்றி. இனி விரிவான செய்திகள். முன்னாள் முதலமைச்சர் அண்ணாவின் 116வது பிறந்தநாள் இன்று கொண்டாடப்படுகிறது. இதையொட்டி இன்று காலை 10 மணியளவில் சென்னை அண்ணா சாலையில் உள்ள அண்ணாவின் உருவச் சிலைக்கு கீழே வைக்கப்பட்டுள்ள அவரது உருவப்படத்திற்கு முதல்வர் ஸ்டாலின் மலர் தூவி மரியாதை செலுத்த உள்ளார். அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள், எம்பிக்கள், மக்கள் பிரதிநிதிகள், அரசு அதிகாரிகள், பல்வேறு அரசியல் கட்சித் தலைவர்களும் மரியாதை செலுத்த உள்ளனர். முதலமைச்சர் ஸ்டாலினின் அமெரிக்க பயணம் மாபெரும் வெற்றியடைந்துள்ளதாக அமைச்சர் TRB ராஜா தெரிவித்துள்ளார். இந்த பயணத்தின் மூலம் 7,616 கோடி ரூபாய் புதிய முதலீட்டாக ஈர்க்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் TRB ராஜா பதிவிட்டுள்ளார். இதன் மூலம் 11,516 பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும் வகையில் புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் போடப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். முதலமைச்சரின் கோரிக்கையை ஏற்று ஃபோர்டு நிறுவனம் தனது உற்பத்தி ஆலையை மீண்டும் தமிழகத்தில் துவங்கப் போவதாக அறிவித்துள்ளதாகவும் அமைச்சர் TRB ராஜா தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் சனாதனத்தை டெங்கு என கூறியவர்கள் தற்போது அமைதியாகிவிட்டதாக அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினை ஆளுநர் RN Ravi மறைமுகமாக விமர்சித்துள்ளார். ஆளுநர் மாளிகையில் ஸ்ரீராமரும் தமிழகமும் இணைப்பிரியா பந்தம் என்கிற நூலை வெளியிட்டு பேசிய அவர், ராமர் வடமாநில கடவுள் போன்ற கருத்துக்களால் நமது கலாச்சாரம் இனப்படுகொலை செய்யப்படுவதாக விமர்சித்தார். ராமரை மக்கள் மனதில் இருந்து நீக்க முடியாது எனவும், ஒருவேளை நீக்க முயற்சி செய்தால் பாரதம் இருக்காது எனவும் ஆளுநர் RN Ravi குறிப்பிட்டார். காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர் திருநாவுக்கரசர் மகன் திருமண வரவேற்பு நிகழ்ச்சி சென்னை திருவான்மியூரில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், அமைச்சர்கள் துரைமுருகன், உதயநிதி ஸ்டாலின் மற்றும் சீமான், KS அழகிரி உள்ளிட்ட அரசியல் தலைவர்களும் SA Chandrasekhar, Bhagyaraj, KS Ravikumar உள்ளிட்ட திரை பிரபலங்களும் கலந்து கொண்டு மணமக்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்தனர்.
2026ஆம் ஆண்டு சட்டப்பேரவைத் தேர்தலில் வெற்றி பெறுவதே தமிழக வெற்றிக் கழகத்தின் இலக்கு என்று அக்கட்சியின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் தெரிவித்துள்ளார். மயிலாடுதுறையில் தமிழக வெற்றிக் கழகத்தின் கொடியேற்றும் நிகழ்ச்சியில் புஸ்ஸி ஆனந்த் கலந்து கொண்டார். அப்போது பேசிய அவர், 2026ஆம் ஆண்டு சட்டப்பேரவைத் தேர்தலில் தமிழக வெற்றிக் கழகம் வெற்றி பெற்று முதலமைச்சர் நாற்காலியில் விஜய் அமர்வார் என்று நம்பிக்கை தெரிவித்தார். அதற்காக தொண்டர்கள் அனைவரும் கடுமையாக பணியாற்ற வேண்டும் என்றும் புஸ்ஸி ஆனந்த் கேட்டுக் கொண்டார். இதனிடையே தமிழக வெற்றிக் கழகத்தின் மாநாடு நடைபெறக்கூடாது என்னும் நோக்கத்தில் நிபந்தனைகள் விதிக்கப்பட்டுள்ளதாக அதிமுக முன்னாள் அமைச்சர் RB Udhayakumar குற்றம் சாட்டியுள்ளார். ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு வேண்டும் என பேசிய வீடியோ அரசியல் தளத்தில் பேசுபொருளான பின் நீக்கப்பட்ட நிலையில் விசிக தலைவர் திருமாவளவன் மீண்டும் அந்த வீடியோவை தனது எக்ஸ் பக்கத்தில் பதிவேற்றம் செய்துள்ளார். கடைசி மனிதனுக்கும் ஜனநாயகம், எளிய மக்களுக்கும் அதிகாரம், ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு என குறிப்பிட்டு சுருக்கமான வீடியோ ஒன்றும் திருமாவளவனின் முழுமையான பேச்சு அடங்கிய 1 மணி நேர வீடியோ ஒன்றும் வெளியிடப்பட்டுள்ளது. இதனிடையே திருமாவளவன் பேசிய காணொலிக்கு ஆயுள் ஒரு நாள் கூட இல்லை என்பதுதான் திமுக கூட்டணியில் விசிகவின் இடத்தை காட்டுகிறது என தமிழ்நாடு பாஜகவின் அதிகாரப்பூர்வ எக்ஸ் தளத்தில் பதிவிடப்பட்டுள்ளது. தனது தந்தை விஜயகாந்துக்கு ஏற்பட்ட உடல்நலக்குறைவின் காரணமாகவே தான் அரசியலுக்கு வந்ததாக தேமுதிக இளைஞரணி செயலாளர் விஜயபிரபாகரன் தெரிவித்துள்ளார்.
நான் உள்ள முத முதல்ல அரசியல் மேடைக்கு வரும்போது அன்னைக்கு கேப்டன் வந்து உடல்நலை குறைவு. உங்க வீட்டுல என் வயசு அன்னைக்கு ஒரு மகன் உங்களுக்கு இருந்திருந்தா நீங்களும் என்ன செஞ்சிருப்பீங்க? அவன் நல்லா படிக்கணும், நல்லா வேலைக்கு போகணும், ஃபாரின்ல போய் செட்டில் ஆகணும், சீக்கிரம் கல்யாணம் பண்ணணும், இந்த மாதிரி சதா ஒரு சாதாரண ஆசைதான் எங்க அப்பா அம்மாவுக்கும் இருந்தது. ஆனால் அன்னைக்கு கேப்டன் உடல்நிலை சரியா யாருக்குமே தெரியாது, அவருக்கே தெரியாது. அந்த ஒரு சூழ்நிலையில இன்னைக்கு நான் வந்து இறங்கியிருக்கேன்.
GST குறித்து பேசிய விவகாரத்தில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனிடம் கோவை அன்னபூர்ணா ஹோட்டல் உரிமையாளர் சீனிவாசன் மன்னிப்பு கேட்ட வீடியோ சர்ச்சையானது. அவர் சொந்த விருப்பத்தின் பேரிலேயே அமைச்சரை சந்தித்ததாகவும் அவர் மன்னிப்பு கேட்ட வீடியோவை இணையத்தில் பகிர்ந்ததற்காக பாஜக தரப்பில் மன்னிப்பு கேட்கப்பட்டதோடு வீடியோவை பகிர்ந்தவர் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டதாகவும் அன்னபூர்ணா ஹோட்டல் நிர்வாகம் சுட்டிக்காட்டியுள்ளது. தேவையற்ற அனுமானங்களுக்கும் தவறான புரிதல்களுக்கும் ஓய்வு கொடுக்க விரும்புவதாக குறிப்பிட்டுள்ள அன்னபூர்ணா ஹோட்டல் இந்த பிரச்சினைக்கு முற்றுப்புள்ளி வைத்துவிட்டு வழக்கமான பணியை தொடர விரும்புவதாக தெரிவித்துள்ளது. அன்னபூர்ணா விவகாரத்தில் பாஜக மற்றும் மத்திய நிதியமைச்சரை கண்டித்து கோவையில் காங்கிரஸ் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அப்போது பன் மாலை அணிந்தும் ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொள்ள வந்தவர்களுக்கு கிரீம் பன் வழங்கியும் காங்கிரசார் கண்டன கோஷங்கள் எழுப்பினர். பின்னர் செய்தியாளரிடம் பேசிய தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை, மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் மன்னிப்பு கேட்காவிட்டால் நாடு தழுவிய போராட்டம் நடத்தப்படும் என்று கூறினார். உத்தரகாண்ட் மாநிலத்தில் ஏற்பட்ட நிலச்சரிவில் 30 தமிழர்கள் சிக்கியுள்ளனர். அங்கு தொடர்ச்சியாக மழை பெய்து வருவதால் ஆங்காங்கே நிலச்சரிவு ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் சேட்டால்கோட் பகுதிக்கு அருகே உள்ள தார்ச்சுலா என்ற இடத்தில் கடும் நிலச்சரிவு ஏற்பட்டது. இதனால் தவாகாட் தானாக்பூர் தேசிய நெடுஞ்சாலைக்கு அருகே சாலை போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. கடலூர் மாவட்டம் சிதம்பரத்தில் இருந்து ஆன்மீக சுற்றுலா சென்ற 30 பேர் நிலச்சரிவில் சிக்கியுள்ளதாக கூறப்படுகிறது. அவர்களை பாதுகாப்பாக மீட்பது குறித்து உத்தரகாண்ட் மாநில அதிகாரிகளுடன் பேசியதாக கடலூர் மாவட்ட ஆட்சியர் சிபி ஆதித்ய செந்தில்குமார் தெரிவித்துள்ளார்.
அரசு பள்ளிகளில் சர்ச்சை கருத்துக்களை பேசிய பேச்சாளர் மகாவிஷ்ணு போலீஸ் காவல் முடிவடைந்து சிறையில் அடைக்கப்பட்டார். எழும்பூர் நீதிமன்ற 9வது அமர்வு நீதிபதி முன்பு மகாவிஷ்ணுவை போலீசார் ஆஜர்படுத்தினர். ஏற்கனவே அவர் நீதிமன்ற காவலில் உள்ள நிலையில் மீண்டும் 20ஆம் தேதி வரை புழல் மத்திய சிறையில் அடைக்க நீதிபதி உத்தரவு பிறப்பித்தார். இதனையடுத்து போலீஸ் பாதுகாப்புடன் மகாவிஷ்ணு அழைத்துச் செல்லப்பட்டார். தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே ஒரே நாளில் 3 சிறுமிகள் மற்றும் ஒரு சிறுவன் காணாமல் போன சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கடமலைக்குண்டு அருகே உள்ள நேருஜி நகர் கிராமத்தைச் சேர்ந்த 16 வயது சிறுமி, நரியூத்து கிராமத்தைச் சேர்ந்த 17 வயது சிறுமி காணாமல் போயுள்ளனர். அதேபோன்று மயிலாடும்பாறை அருகே உள்ள குமணன் தெரு கிராமத்தைச் சேர்ந்த 14 வயது சிறுமி, தென் பழனி காலனியைச் சேர்ந்த 14 வயது சிறுவன் என 4 பேர் வெவ்வேறு இடங்களில் காணாமல் போயுள்ளதாக கடமலைக்குண்டு மற்றும் மயிலாடும்பாறை காவல் நிலையங்களில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஒரே நாளில் காணாமல் போன சிறுவர் சிறுமிகளுக்கு இடையே எந்தவித சம்பந்தமும் இல்லை என்று தெரிவித்த போலீசார் அவர்களை தீவிரமாக தேடி வருகின்றனர். காரைக்குடி மற்றும் சந்தப்பேட்டை பகுதிகளில் உள்ள 2 ATM மையத்திற்குள் புகுந்த நபர் இயந்திரத்தை உடைத்து பணத்தை திருட முயன்றுள்ளனர். இதுகுறித்து போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்ட நிலையில் கண்காணிப்பு கேமராவில் பதிவான காட்சிகளை கொண்டு போலீசார் விசாரணை நடத்தினர். பாண்டியராஜன் என்பவர் ATMஐ உடைத்து திருட முயன்றது விசாரணையில் தெரியவந்தது. இதையடுத்து அந்த நபரை கைது செய்த போலீசார் விசாரணைக்கு பின் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டியில் வரலாறு காணாத வகையில் ஒரு கட்டு வாழை இலை 5500 ரூபாய்க்கு ஏலம் விடப்பட்டுள்ளது. ஆவணி மாதத்தின் கடைசி முகூர்த்த நாட்களில் திருமணம் உள்ளிட்ட இல்ல விழாக்கள் அதிகம் நடைபெறுகிறது. இதன் காரணமாக வாழை இலைக்கு கடும் கிராக்கி ஏற்பட்டுள்ளது. அந்த வகையில் 180 இலைகள் கொண்ட ஒரு வாழை இலை கட்டு 5500 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டது. விவசாயிகள் மற்றும் வியாபாரிகள் மகிழ்ச்சி அடைந்த நிலையில் பொதுமக்கள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு அடுத்த எர்ரநல்லி தேசிய நெடுஞ்சாலையில் நேற்று புள்ளிமான் ஒன்று உணவு தேடி வந்து அங்கும் இங்கும் திரிந்து கொண்டிருந்தது. இறுதியில் மேம்பாலத்தில் இருந்து தாவி குதிக்கும் போது கீழே உள்ள தார் சாலையில் விழுந்தது. இதில் தலையில் காயம்பட்ட மான் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தது. தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த வனத்துறையினர் மானின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனை செய்து வனப்பகுதியில் அடக்கம் செய்தனர். கோவை மாவட்டம் சிறுமுகை வனச்சரகத்திற்கு உட்பட்ட சென்னாமலை கரடு சுற்றுவட்டார பகுதிகளில் சிறுத்தைகள் நடமாட்டம் அதிகரித்துள்ளது. வனப்பகுதியில் இருந்து வெளியேறும் சிறுத்தைகள் கிராமங்களில் புகுந்து கால்நடைகளை வேட்டையாடி வருகின்றன. குறிப்பாக அறிவொளி நகர் பகுதியைச் சேர்ந்த துளசியம்மாள் என்பவர் வளர்த்து வந்த கன்றுக்குட்டியை சிறுத்தை கடுமையாக தாக்கியுள்ளது. இதனால் அச்சமடைந்துள்ள அப்பகுதி மக்கள் சிறுத்தைகளை கூண்டு வைத்து பிடிக்க வேண்டும் என வனத்துறைக்கு கோரிக்கை வைத்துள்ளனர். ஸ்ரீரங்கத்தில் பட்டப்பகலில் சொகுசு காரில் வந்து 3 ஆடுகளை ஒரு கும்பல் திருடிச் செல்லும் CCTV காட்சி வெளியாகியுள்ளது. அம்மா மண்டபம் கீதாபுரத்தைச் சேர்ந்த மணிகண்டன், கணேசன் ஆகியோர் வளர்த்து வரும் ஆடுகள் தெருவில் சென்று கொண்டிருந்தன. அப்போது காரில் வந்த சிலர் ஆடுகளை திருடிச் சென்றுள்ளனர். CCTV காட்சிகளை ஆய்வு செய்தபோது சொகுசு காரில் வந்த கும்பல் 3 ஆடுகளை தூக்கிக் கொண்டு சென்றது தெரியவந்துள்ளது. இதுகுறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
விநாயகர் சிலைகளை கரைக்கும் நிகழ்விற்காக சென்னையில் இன்று போக்குவரத்து மாற்றப்பட்டுள்ளது. விநாயகர் சதுர்த்தி ஊர்வலத்தை முன்னிட்டு இன்று சென்னையின் பல்வேறு இடங்களில் இருந்தும் பெருமளவில் விநாயகர் சிலைகள் ஸ்ரீனிவாசபுரம், பட்டினப்பாக்கம் கடலில் கரைப்பதற்காக கொண்டுவரப்படும். எனவே தேவைக்கேற்ப போக்குவரத்து மாற்றங்கள் செய்யப்படும் என காவல்துறை தரப்பில் அறிவிக்கப்பட்டுள்ளது. விநாயகர் சிலையினை கரைக்கும் இடங்களை சுற்றி 10 கிலோமீட்டர் சுற்றளவிற்கு வாகனங்கள் செல்ல கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளதாகவும் பொதுமக்கள் சென்னை பெருநகர போக்குவரத்து காவல்துறைக்கு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்றும் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. தெற்காசிய தடகள போட்டியில் தங்கம் வென்ற ஜித்தின் அர்ஜுனுக்கு திண்டுக்கல் ரயில் நிலையத்தில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. தெற்காசிய இளநிலை தடகள போட்டிகள் சென்னை நேரு விளையாட்டு அரங்கில் நடைபெற்று வருகின்றன. இதில் திண்டுக்கல்லைச் சேர்ந்த ஜித்தின் அர்ஜுனன் என்ற மாணவர் நீளம் தாண்டுதலில் கலந்து கொண்டு 7.61 மீட்டர் தாண்டி தங்கம் வென்றுள்ளார். இந்நிலையில் திண்டுக்கல் திரும்பிய ஜித்தின் அர்ஜுனுக்கு ரயில் நிலையத்தில் சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. இசை கச்சேரிக்காக கும்பகோணம் சென்ற இளையராஜா பட்டீஸ்வரத்தில் உள்ள துர்க்கையம்மன் கோயிலில் தரிசனம் செய்தார். கோயிலில் இருந்த பக்தர்கள் புகைப்படம், வீடியோ எடுத்து மகிழ்ந்தனர். பின்னர் கும்பகோணம் தனியார் கல்லூரி வளாகத்தில் இளையராஜாவின் இசை நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பல திரை பிரபலங்கள் கலந்து கொண்டனர். இசை நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கும் போது மழை பெய்ததால் பார்வையாளர்கள் நாற்காலியை தலையில் வைத்துக் கொண்டு இசை நிகழ்ச்சியை கண்டு ரசித்தனர். ஜார்க்கண்ட், குஜராத் மற்றும் ஒடிசா மாநிலங்களில் சுற்றுப்பயணம் மேற்கொள்ளும் பிரதமர் மோடி முக்கிய திட்டங்களை தொடங்கி வைக்கிறார். ஜார்க்கண்ட் மாநிலம் டாடா நகரில் சுமார் 660 கோடி ரூபாய் மதிப்பிலான ரயில்வே திட்டங்கள் மற்றும் 6 வந்தே பாரத் ரயில்களை தொடங்கி வைக்கும் பிரதமர் மோடி நாளை குஜராத் மாநிலம் அகமதாபாத்தில் 8000 கோடி ரூபாய் மதிப்பிலான பல்வேறு வளர்ச்சித் திட்டங்களை தொடங்கி வைக்கிறார். தொடர்ந்து அகமதாபாத் மெட்ரோ ரயில் திட்டத்தை தொடங்கி வைத்து அதில் பிரதமர் பயணம் செய்யவுள்ளார். வரும் 17ஆம் தேதி ஒடிசா செல்லும் பிரதமர் மோடி 3800 கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்களை நாட்டுக்கு அர்ப்பணிக்கிறார். உத்தரப்பிரதேச மாநிலம் ஆக்ராவில் இடைவிடாது பெய்து வரும் கனமழையால் உலக அதிசயங்களில் ஒன்றான தாஜ்மஹாலை சுற்றிலும் வெள்ளநீர் சூழ்ந்துள்ளது. தாஜ்மஹாலின் பிரதான குவிமாடத்தில் தண்ணீர் கசிவு ஏற்பட்டுள்ள நிலையில் அதற்கு எந்தவிதமான பாதிப்பும் இல்லை என்றும் ட்ரோன் கேமரா மூலம் பிரதான குவிமாடத்தை கண்காணித்து வருவதாகவும் தொல்லியல் துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். கேரளாவில் நடைபெற்ற உணவுப் போட்டியில் தொண்டையில் இட்லி சிக்கி ஒருவர் உயிரிழந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கஞ்சிக்கோடு பகுதியில் அதிக இட்லி சாப்பிடுபவருக்கு பரிசு என அறிவிக்கப்பட்ட நிலையில் அதே பகுதியைச் சேர்ந்த சுரேஷ் என்பவர் போட்டியில் பங்கேற்று இட்லி சாப்பிட்டுக் கொண்டிருந்தார். அப்போது திடீரென அவரது தொண்டையில் இட்லி சிக்கியதால் மூச்சு திணறல் ஏற்பட்டுள்ளது. அங்கிருந்தவர்கள் அவரை மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றபோது அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் ஏற்கனவே சுரேஷ் இறந்துவிட்டதாக தெரிவித்தனர். இந்த சம்பவம் அப்பகுதியில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. அமெரிக்க அதிபர் தேர்தல் நெருங்கிவிட்ட நிலையில் பிரச்சாரம் சூடுபிடித்துள்ளது. பென்சில்வேனியா மாகாணத்தில் பிரச்சாரத்தில் ஈடுபட்ட ஜனநாயக கட்சி வேட்பாளர் கமலா ஹாரிஸ் தம்மை எதிர்த்து போட்டியிடும் குடியரசுக் கட்சி வேட்பாளர் டொனால்டு ட்ரம்பை கடுமையாக விமர்சித்தார். அமெரிக்க மக்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துதல், சிறு தொழில்களில் முதலீட்டு திட்டங்கள், நாட்டின் பாதுகாப்பு உள்ளிட்டவை குறித்து தாம் பேசி வருவதாக கமலா ஹாரிஸ் தெரிவித்தார். ஆனால் ட்ரம்ப் இத்தகைய எதிர்கால திட்டங்களும் இன்றி பழைய கதைகளையே பேசி வருவதாகவும் கமலா ஹாரிஸ் குற்றம் சாட்டினார். இதனிடையே புளோரிடாவில் கமலா ஹாரிஸ் ஆதரவாளர்கள் கோல்ஃப் வாகனங்களில் பேரணியாக சென்று பிரச்சாரம் மேற்கொண்டனர்.
அமெரிக்காவின் லாஸ் வேகாஸ் நகரின் நெவேடா பகுதியில் நடைபெற்ற பிரச்சாரக் கூட்டத்தில் அதிபர் தேர்தலில் போட்டியிடும் குடியரசுக் கட்சி வேட்பாளர் டொனால்டு ட்ரம்ப் பங்கேற்று பேசினார். அப்போது பெரும் வரி குறைப்புகள் செய்யப்படும் என்றும் தொழிலாளர்கள் நலக் கொள்கையில் சீர்திருத்தங்கள் கொண்டுவரப்படும் என்று அவர் உறுதியளித்தார். ஓய்வூதியம் பெறுவோர் மற்றும் சேவைத்துறை ஊழியர்கள் மீதான நிதி சுமைகளை எளிதாக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்தார். உரையாற்றி முடித்த பின் ஆதரவாளர்களை கைதட்டி உற்சாகப்படுத்திய ட்ரம்ப் நடனமாடியும் மகிழ்வித்தார். ருமேனியா நாட்டில் பெய்த கனமழை காரணமாக கடும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. ஆறுகளில் வெள்ளம் கரை புரண்டு ஓடுவதால் பல நகரங்கள் தண்ணீரில் மூழ்கியுள்ளன. மழை வெள்ளத்தில் சிக்கி 4 பேர் உயிரிழந்துள்ளதாகவும் ஏராளமான மக்கள் மீட்கப்பட்டு பாதுகாப்பான இடங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளதாகவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். பல இடங்களில் மின் விநியோகம் தடைப்பட்டு ஆயிரக்கணக்கான மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உகாண்டா நாட்டு தடகள வீராங்கனை ரெபேக்கா செப்டேஜி அவரது காதலனால் தீ வைத்து கொளுத்தி கொலை செய்யப்பட்டார். கென்யாவில் வசித்து வந்த இவர் பாரிஸ் ஒலிம்பிக்கில் மாரத்தான் போட்டியில் பங்கேற்று 44 இடத்தை பிடித்தார். பல போட்டிகளில் வெற்றி பெற்று பதக்கங்களை குவித்துள்ள ரெபேக்கா செப்டேஜியை கொன்ற அவரது காதலரும் தீக்காயங்களுடன் இறந்து போனார். பாலின வன்முறைக்கு ஆளான ரெபேக்கா செப்டேஜியின் உடல் அவரது சொந்த ஊருக்கு கொண்டு செல்லப்பட்டு உகாண்டா நாட்டு அரசு மரியாதையுடன் துப்பாக்கி குண்டுகள் முழங்க அடக்கம் செய்யப்பட்டது. இறுதிச் சடங்கில் ஏராளமானோர் கலந்து கொண்டு கண்ணீர் அஞ்சலி செலுத்தினர். சீனாவில் நடைபெற்று வரும் ஆசிய சாம்பியன்ஸ் டிராபி ஹாக்கி தொடரின் பரபரப்பான லீக் போட்டியில் பாகிஸ்தானை இந்தியா வீழ்த்தியது. ஆட்டத்தின் 8வது நிமிடத்தில் பாகிஸ்தான் வீரர் அகமத் நதீம் கோல் அடித்தார். தொடர்ந்து 13 மற்றும் 19வது நிமிடத்தில் பெனால்டி கார்னர் வாய்ப்புகளை ஹர்மன்பிரீத் சிங் கோலாக மாற்றினார். பரபரப்பான ஆட்ட நேர முடிவில் இந்தியா 2-1 என்ற கோல் கணக்கில் வெற்றி பெற்றது. லீக் சுற்றில் ஆடிய 5 போட்டிகளிலும் இந்தியா வெற்றி பெற்று தோல்வியை காணாமல் அரையிறுதிக்கு முன்னேறிய அணி என சாதனை படைத்துள்ளது. நடிகர் விஜயின் தளபதி 69 குறித்த அப்டேட்டை படக்குழு அதிகாரப்பூர்வமாக வெளியிட்டுள்ளது. KVN productions தயாரிப்பில் H. Vinod இயக்கத்தில் அனிருத் இசையில் உருவாகும் தளபதி 69 விஜய் நடிக்கும் கடைசி படமாகும். இப்படத்திற்கு பிறகு விஜய் முழுநேர அரசியலில் ஈடுபட உள்ள நிலையில் ஜனநாயகத்தின் தீப்பந்தத்தை ஏந்துபவர் அக்டோபர் 2025 வருகிறார் என்ற மறைமுக குறியீட்டுடன் படத்திற்கான அப்டேட்டை படக்குழு வெளியிட்டுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். முன்னாள் முதலமைச்சர் அண்ணாவின் 116வது பிறந்தநாள் விழா இன்று கொண்டாட்டம். சென்னையில் அண்ணா சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்துகிறார் முதலமைச்சர் ஸ்டாலின். 2026 சட்டப்பேரவைத் தேர்தலில் வெற்றி பெறுவதே தமிழக வெற்றிக் கழகத்தின் இலக்கு. மயிலாடுதுறையில் நடைபெற்ற கட்சி கொடியேற்றும் நிகழ்ச்சியில் புஸ்ஸி ஆனந்த் பேச்சு. தந்தை விஜயகாந்துக்கு ஏற்பட்ட உடல்நலக்குறைவே தாம் அரசியலுக்கு வர காரணம். மனம் திறந்தார் தேமுதிக இளைஞரணி செயலாளர் விஜயபிரபாகரன். உத்தரகாண்ட் நிலச்சரிவில் சிக்கி தவிக்கும் சிதம்பரத்தை சேர்ந்த 30 பேர் மீட்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக கடலூர் மாவட்ட ஆட்சியர் தகவல். ஆண்டிப்பட்டி அருகே ஒரே நாளில் 3 சிறுமிகள் ஒரு சிறுவன் காணாமல் போனதால் பெற்றோர் அதிர்ச்சி. வழக்கு பதிவு செய்து 4 பேரையும் தீவிரமாக தேடி வரும் போலீசார். அமெரிக்க அதிபர் தேர்தலில் வெற்றி பெற்றால் வரி குறைப்புகள் செய்யப்படும் என்று ட்ரம்ப் உறுதி. எதிர்கால திட்டங்கள் இன்றி பழைய கதைகளையே ட்ரம்ப் பேசி வருவதாக கமலா ஹாரிஸ் குற்றச்சாட்டு.
சீனாவில் நடைபெற்று வரும் ஆசிய சாம்பியன்ஸ் டிராபி ஹாக்கி தொடர் பரபரப்பான லீக் போட்டியில் பாகிஸ்தானை வீழ்த்தி இந்திய அணி வெற்றி. இத்துடன் தந்தியின் podcast செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.